ஆத்தாடி சித்திரை டெய்லி காலை காலம் தென்னை சண்டை வந்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன்ல.
ஆ ஆ ஆ ஆ
ஏ அங்கே ஒரு கோயில் இருக்குது, இங்கே ஒரு கோயில் இருக்குது.
இந்த இது ஆஞ்சநேயர் கோயில்.
இது
இது இப்போ கட்டினது.
புதுசாக கட்டின கோயிலா?
ஆ, இது இப்போ புதுசாக கட்டினது. இந்த இது இந்த
இதே சுருளிமணி அடிச்சது சரியா?
ம் இந்த இது ஆஞ்சநேயர் கோயில். இந்த
அப்பா மூச்சு வாங்குதே.
மூச்சு வாங்குதா?
அதுக்கிழவே அதிகமாக பேச மூச்சு வாங்கு. கைவேடி கட்டி போகாத.
நான் சாமி கும்பிட போகிறாரா?
ம் முன்னாடி போயிடியா?
நீங்கள் குளிக்கல, ஒன்றும் செய்யாமல் கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கீங்க.
நம்ம போகலாம். எது கைவேடி கட்டி போகக்கூடாதுன்னு ஒரு
அதனால ஒன்றும் இல்லை. ஓ,
சாமி கும்பிடு, நல்லபடியாக சாமி கும்பிட்டு
சாமியை கும்பிடு, கும்பிட்றா கழுத.
வீடியோ போட்டால் லைக் பிடிச்சிக்கிட்டு போகணும், சப்ஸ்கிரைப் வரணும்.
ஆ சரி, ஒரு லைக் போடு.
ஆமாம், இதில் கமெண்ட் நிறையா வரணும். நம்ம சாலமலை கோயில்,
ம் ஆஞ்சநேயர் கோயில்.
சாலமலை கோயில் அடிவாரத்து வரைக்கும் வந்திருக்கேன்.
ம்
ஆஞ்சநேயர் இன்றைக்கி நல்லா புத்தியை கொடுத்துருக்காரு.
ரெண்டு அடிக்கிற ஆள் ஒன்று அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிடு.
ஒன்று அடிக்கிறாலும் கட்டிக்க அடிக்கிறேன்.
ஆ,
ரெண்டு அடிக்கிற ஆள் ஒன்று அடிக்கணும், ஒன்று அடிக்காத கட்டிங் அடிக்கணும்.
கட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி லைக் போடு. ஒரு தடவை நான் தீபா தீபா அவன் ரெண்டு மூணு பேர் வந்து சரக்கு வாங்கிட்டு வந்து இந்த இங்கே இந்த ஒரு பாலம் இருக்கு, உட்காந்து அடிச்சா அவ்வளோ அருமையாக இருக்கு.
ம் ம்
கணக்கா ஆ
இந்த இனிப்பு இருந்துச்சா? இனிப்பு
இனிப்பாக இருந்துச்சு,
இனிக்குமா?
நல்லா ஜாலியாக இருந்திருக்கேன். எவன் ஃபோன் பண்ணுறியான்னு தெரியல, புலனி போன வேறு வந்துக்கிட்டே இருக்குது. ஆஞ்சநேயா வணக்கம், போயிட்டு வரேன்.
உங்கள் மூலியமாக கோயிலுக்கு வந்தாச்சு.
கோயிலுக்கே வந்தீங்களா?
இந்த கோயிலுக்கு வரணும்னு நம்ம இதில் இருந்துருக்குது.
ம் இன்னைக்கு என்ன சனிக்கிழமை வேறு.
ஆமாம், நல்ல நாளில் தான் வந்திருக்கேன்.
ம் ம்
இது நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் வெள்ளம் வந்தோம்னா அதுக்கு திரும்பலாம்.
ஆமாம்,
டெய்லி அதே செய்யலாம். ஆ
நான் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன்டா. எத்தனை மணிக்கு ஃபோன் போட்டேன் உனக்கு?
ஆறே முக்கால் இருக்கேன்.
ஆ
வெள்ளம் வந்தோம்னா டெய்லி வந்து சாமி கூட கும்பிட்டு போவேன்.
ம்
இது என்ன டெய்லி வேலை தான்.
துளசியா?
துளசி
நம்மளே ஃப்ரீ திருப்பி போவோம். நல்லா இருக்கு.
ஆ சரி சரி.
இனிப்பு காரம் புளிப்பு
எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கு.
விளம்பரம் பண்ணுறது
இந்த.
ஏன் போட்டியா இல்லையா?
இதவே போட்டு.